அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுக்கிரவார பிரதோஷ விரதத்தின் மகிமையை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சூட்சம வழிபாடுகள் இதில் இருக்குது. இதை வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ அதனுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு தெரியும். சுக்கிரவார பிரதோஷ நாளில் வந்து சிவ தரிசனம் செய்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். கடன் தீர்றதுக்கும் வறுமை போன்ற பொருளாதார சிக்கல்கள் அகலவும் பகை விலகணும், வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த பிரதோஷ வேலையை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. பிரதோஷ வேலை அப்படின்னா நாலரை டு ஆறு மாலை நேரத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் வழிபாடு செய்யலாம். இல்லை வீட்டில் இருந்தே நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் பிள்ளையார் எப்படி பிடிப்போமோ அதே மாதிரி மஞ்சள் சிவலிங்கம் பிடிச்சு வச்சுக்கோங்க. லிங்கத்துக்கு வில்வ இலையை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு குங்கும பொட்டுலாம் வச்சுட்டு வில்வ இலையால் சிவலிங்கத்துக்கு வந்து அர்ச்சனை செய்கிற மாதிரி செய்யணும். ஓம் நம சிவாயா அந்த மந்திரத்தை பதினோரு முறை வில்வ இலையால் மஞ்சள் வில்ல லிங்கத்துக்கு அர்ச்சனை செஞ்சு கற்பூர ஆராத்தி காட்டு நெய்வேத்தியம்லாம் நெய்வேத்தியம் அப்படின்னு சொன்னால் வாழைப்பழம் நீங்கள் வைக்கலாம். கற்பூர ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்யுங்க. வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு இதே இவ்வளவு மட்டும்தான். மஞ்சளால் செய்யப்பட்ட சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்த வில்வ இலைகளை பணப்பெட்டியில் வச்சிங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். தானம் அப்படின்னு சொன்னால் வாழை பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கிற மாதிரி வாங்கி பசுமாட்டிற்கு நீங்கள் கொடுங்க. உங்கள் பூஜை அறையில் மஞ்சளால் செய்யப்பட்ட சிவலிங்கம் அப்படியே இருக்கட்டும். மூணு நாள் கழித்து அதை எடுத்து தண்ணியில் கரைச்சி படாத இடத்துல நீங்கள் ஊற்றிடுங்க. அது மாதிரி அந்த நேரத்தில் நீங்கள் கோயிலில் இருக்கீங்க அப்படின்னா இரண்டு விரலி மஞ்சளை வந்து உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய மந்திரத்தை அங்கேயே கோயிலில் உட்காந்து சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்கிற மாடுகளுக்கு வந்து வாழைப்பழத்தை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி முடிஞ்ச பிறகு அந்த விரலி மஞ்சளை கொண்டு வந்து பணம் வைக்கும் பெட்டியில் வச்சிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை வந்து நீங்கும். வேலை கிடைக்கிறதுக்கு, தொழில் சிறக்கிற சிறக்கிறதுக்கு வந்து தானம் வந்து சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்வதற்கு சந்தனத்தை வாங்கி கொடுங்க. சிவபெருமான் மனம் குளிர்ந்து நீங்கள் கேட்குற வரத்தை கொடுப்பாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளை பயன்படுத்திக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல ஆன்மீக தகவல் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.